கதை படிப்போம். ஞானியை சந்தித்த பக்தன் ஒருவனிடம், சிங்கமாய் இரு, நாயை போல இராதே என சுருக்கமாக அறிவுரை கூறினார். அதன் உள்ளர்த்தம் விளங்காத பக்தன் ஞானியையே விளக்கம் தர வேண்டினான். ஒரு சிங்கத்தின் மீது அம்பு எய்யப்படுமானால் அது அம்பை பொருட்படுத்தாமல் எய்தவனை நோக்கியே பாயும். ஒரு நாயின் மீது எதையாவது வீசி எறிந்தால் அது எறியப்பட்ட பொருளை நோக்கியே ஓடும். எறிந்தவனை பற்றி கவலைப்படாது. அதுபோல் வாழ்வில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள நேரும்போது சிங்கத்தை போல் அவற்றை பற்றி கவலைப்படாமல் அதை அளித்த இறைவனை பற்றி நினைக்க வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் வழியையும் வலிமையையும் எனக்கு தர வேண்டும் என அவரிடம் பிரார்த்திக்க வேண்டும். அதை விடுத்து நாயை போல் பிரச்சனைகள் பின்னே ஓடக்கூடாது என ஞானி கூற தெளிவு பெற்றான் பக்தன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.